அச்சுறுத்தல் எல்லா தலைவர்களுக்கும் உண்டு. ஜெயலலிதா அம்மா சசிகலா போகும்போது கூட லாரியை விட்டு அடிச்சிருக்காங்க. ஒரு வகையில் விஜயை கவருவதற்காக, கபலீகரம் பண்ணுவதற்காக ஒன்றிய அரசு செய்கிற வேலையை. ஒரு மதவாத சக்தி தமிழகத்தில் வளர்வதுங்கிறதெல்லாம் ரொம்ப தேவையில்லாத ஒன்று. நான் இப்போவும் வந்து ரஜினியை ஏன் பாராட்டுறேன்னா, பிஜேபி மாதிரி ஒரு சக்தி ரஜினியின் தோளில் மீது ஏறி இங்கே வரணும்னு நினைக்கும் போது என்னை பற்றி இந்த மக்கள் என்ன பேசினாலும் பரவாயில்ல, கோழைன்னு திட்டினா கூட பரவாயில்ல, இந்த பாவத்தை ஏற்கனவே இங்கே பல தலைவர்களுக்கு என்ன வழங்கப்பட்டதோ அதுதான் உங்களுக்கும் வழங்கப்படும். உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒன்றும் வழங்க முடியாது. ஜெயித்த பிறகு யார் சிஎம்ங்கிறத நம்ம முடிவு பண்ணிப்போம் அப்படின்னு வேணா பேசலாம். பட் இந்த சீட் ஷேரிங்கில் ஒரு பெரிய
சார் இன்னுமே ஒரு ஒரு அவருக்கு ஒரு பயம் இருக்கா சார்? அச்சுறுத்தல்னு எதாவது எடுத்துக்கலாமா? மத்தவங்களுக்கு எதாவது நடந்துருமோ?
இல்லைங்க, அச்சுறுத்தல் எல்லா தலைவர்களுக்கும் உண்டு.
ஓகே.
ஜெயலலிதா அம்மா சசிகலா போகும்போது கூட லாரியை விட்டு அடிச்சிருக்காங்க அந்த காரை.
ம்.
அதெல்லாம் நடந்திருக்கு. அதற்கப்புறம் அது விபத்துன்ட்டாங்க, அது வேற.
ம்.
ஆனால் அச்சுறுத்தல் இல்லாத ஒரு தலைவரை சொல்லுங்கள். எம்ஜிஆர் காலத்திலேருந்து எல்லாருக்கும் அச்சுறுத்தல் இருக்குது. ஆனால் அவங்கள பாதுகாத்தது யாருன்னா தொண்டர்கள் தான்.
ஓகே.
நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு தொண்டர் படையை உருவாக்கிறீங்கன்றனா, உங்கள் நல்ல மோட்டா மோட்டாவாக ஒரு ஊருக்கு நூறு பேரை உருவாக்குங்க, அவங்க வரும்போது பார்த்துப்பாங்க, பிரச்சனையே இல்லை அப்படின்ட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் அந்த நூறு பேர் வந்து நிற்பான்.
ம்.
அந்த மாதிரி தானே எல்லா தலைவர்களும் போயிட்டு வர்றாங்க. அப்போ அந்த கட்டமைப்பையும் நீங்கள் முதல்ல உருவாக்கிடணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது இல்லாமல் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது, அதனால் என்னை சுற்றி ஒரு கிலோமீட்டருக்கு யாருமே வரக்கூடாதுன்னா அது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்படிலாம் பாதுகாப்பு யார் கொடுப்பா சொல்லுங்கள்?
ஓகே. அந்த மாரி விஷயங்கள் தான். ஏன்னா அவரு கேட்ட விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆச்சரியத்த தான் ஏற்படுத்துது. இப்பதாங்க நாற்பது பேர் இறந்து போயிருக்காங்க. நீங்க திரும்பவும் இந்த மாரி வந்து மக்களோட மக்களா தானே சேரணும். திரும்பவும் ஃபேன்ஸ் மேல ஃபேன்ஸ் தாண்டி வந்தா தடியடி நடத்துங்கன்ற மாரிலாம் அவர் கூட கேட்டிருக்காரு போல.
இல்லை இல்லை, அப்படிலாம் அவர் சொல்லலை. ஃபேன்ஸை தடியடி நடத்துங்கன்னெலாம் அவர் சொல்லலை. என்ன வந்து இப்போ இந்த மாதிரி யாரும் வந்து சுற்றி நெருக்கத்தில் வராமல் பார்த்துங்கங்கிறார்.
ஓகே.
ஒரு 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 கிலோமீட்டரு சுற்றளவுக்கு வாகனங்கள் வராமல் பார்த்துங்க.
ம்.
அதே மாதிரி நாங்கள் போகிற கல்யாண மண்டபத்துக்கு வெளியில் ஒரு செக்யூரிட்டி கொடுங்க, ஒரு வழி பாதையாக அதை வைங்க.
ம்.
உள்ளே போயிட்டு அதே பாதையில் வெளியில் வந்துட்டால் பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்னொரு பாதை வைக்கும்போது அந்த பாதை வழியாக யார் வருவாங்கன்னு தெரியாது. ஸோ அது மாதிரி செக்யூரிட்டி ரீசன்ஸுக்காக ஒரு ஒரு பாதை ஒரு வழி பாதையெல்லாம் கேட்குறாரு. இது எதுவுமே நீங்கள் உங்கள் தலையில் போடவே வேண்டாம், அது எல்லாமே போலீஸ் பார்த்துக்கும். காவல்துறைக்கு அரசு போட்ட கட்டளை என்னென்னா, ஏற்கனவே ஒரு பெரிய கெட்ட பேர் இருக்குங்க.
ம்.
அதாவது நான் கேள்விப்பட்டது காவல்துறை சார்பில் நம்ம சிலர் நம்ம பேசும்போது அரசாங்கமே எங்களுக்கு சொன்னது இதுதான்னு அவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
என்னென்னா பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விட்ருங்க, மறுபடியும் ஒரு வம்பு வேண்டாம், அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த பழி தூக்கி நம்ம தலையில் போட்டுருவாங்க, அது வேண்டாங்கிறது தான் கவர்மெண்ட்டே சொன்னது.
ம்.
இப்போ அது வந்து அவருக்கு தெரியாதான்னா.
ம்.
ஸோ அது ஏதோ ஒரு வகையில் அவர் பயப்படுறார். உள்ளபடி அப்படி இருக்கும், அவ்வளோ பெரிய ஸ்டாருக்கு ஒரு பயம் இருக்கும்ல.
இருக்கும் ஒரு பயம் இருக்கு. கண்டிப்பா சார். சார் இப்ப வந்து பார்த்தோம்னா, பாஜக சேர்ந்த வந்து விஜய்க்கு ஒரு அனுதாபகரங்கள் தான் நீட்டுறாங்க. அண்ணாமலையா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன், எச் ராஜா, எச் ராஜாலாம் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அவர் எங்க அவர் எங்க பையன் அப்படின்ற மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
அது அரசியல்வாதிகளுடைய நாக்கு இருக்கே, அது மாதிரி ஒரு ரெட்டை நாக்கு உலகத்தில் எதுக்குமே கிடையாது. வெச்சுராஜாலாம் விஜயை பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சமா காது கொண்டு கேட்க முடிஞ்சுதா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அப்படி பேசின ஒருத்தர் வந்து இன்றைக்கி விஜய்க்கு ஆதரவாக நிற்கிறாருன்னா எல்லாமே சந்தர்ப்பவாதம் தான். விஜய் நமக்கு பக்கம் வந்துட மாட்டாரா, அவ்வளோ ஓட்டும் நமக்கு திரும்பிடாதா அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பவாதம்.
ஓகே ஓகே சார், அதே தான் அமீர் சொல்லியிருப்பார், டேரக்டர் அமீர் சார் சொல்லியிருப்பாரு, பாஜகவோட அனுதாபம்ன்றது விஜய் பேராபத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே பாஜகவோட அனுதாபம் விஜய்க்கு கிடைக்கிறது எப்படி பாக்குறீங்க? அவர் கட்சி எந்த அளவுக்கு பாதிக்கும், பாதிக்குமா வளர்க்குமா?
இல்லைங்க, பிஜேபிக்கு என்னென்னா தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேண்டும்ங்கிறது தான் பெரிய ஆசையாக இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு சொற்ப அளவில் எம்எல்ஏக்கள் கிடைச்சிட்டா கூட எல்லாரையும் அமைக்கிட்டு நான் தான் முதல்வர்னு வந்து உட்கார்ற அளவுக்கு திறன் இருக்குது.
ம் ம்
எல்லாரையும் விலைக்கு வாங்குகிற ஒரு திறன் இருக்குது. இல்லைன்னா அதிகாரத்தை வைத்து மிரட்டுற ஆற்றல்லாம் அவங்களுக்கு இருக்குது.
ம்
பல மாநிலங்களில் நம்ம பார்க்குறோம்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் ஒரு வேளை அங்கே போகிறாருன்னா அமீர் சொல்கிற மாதிரி அது ஆபத்து தான். இன்னொன்று, ஒரு மதவாத சக்தி தமிழகத்தில் வளர்வதுங்கிறதெல்லாம் ரொம்ப தேவையில்லாத ஒன்று.
ம்
மற்ற மாநிலங்களில் அது நடந்திருக்கலாம், பட் தமிழ்நாட்டில் நம்ம வந்து இந்த மதவாத சக்திகளை பெரும்பாலும் வளர்த்ததே கிடையாது. இங்கே எல்லா மாநிலங்களிலிருந்தும் ஏன் தமிழ்நாடு வித்தியாசப்பட்டிருக்கு அப்படின்னா நம்மகிட்ட அப்படி ஒரு வன்மம் இருந்ததே கிடையாது.
ம்
நம்ம வந்து நம்ம பல இடங்களில் பார்க்குறோம். ஒரு முருகன் இதுக்கு காவடி எடுத்துகிட்டு போனால் ஒரு இஸ்லாமியர் வந்து பாதத்தில் தண்ணி ஊற்றுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒற்றுமை உள்ள ஒரு மாநிலம் இது.
ம்
இங்கே வந்து ஒரு வன்மத்தோட ஒரு கட்சி நுழையுது, இங்கே உள்ள மக்களையே மாத்திர முடியும்னு நினச்சிட்டு வந்துச்சுன்னா தெரிந்தோ தெரியாமலோ விஜய் தோள் கொடுத்தாருன்னா அது ஒரு பெரிய பழி பாவம்.
ம்
நான் இப்போவும் வந்து ரஜினியை ஏன் பாராட்டுறேன்னா, பிஜேபி மாதிரி ஒரு சக்தி ரஜினியின் தோளில் மீது ஏறி இங்கே வரணும்னு நினைக்கும் போது என்னை பற்றி இந்த மக்கள் என்ன பேசினாலும் பரவாயில்ல, கோழைன்னு திட்டினா கூட பரவாயில்ல, இந்த பாவத்தை நாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு ஒதுங்கினார்ல, அவர் கிரேட்.
கண்டிப்பா. அவரு கிரேட்.
ஸோ அதை வந்து ரஜினி செய்த ஒரு விஷயத்தை விஜயும் செய்வது நல்லதுன்னு நான் பார்க்குறேன். ஆனால் செய்ய முடியாத அளவுக்கு அவர் சிக்கிட்டாரோன்னு நான் பயப்படுறேன்.
கண்டிப்பா. என்னோட அடுத்த கேள்வி அதுவாக தான் இருக்கு. வசமா அங்க லாக் ஆயிட்டாருன்னா
ஆமாம், ஏன்னா வசமாக லாக் ஆகிட்டாரு, இதுலேருந்து வெளியில் வரணும்னா அவங்க தயவு அவருக்கு கட்டாயமாக வேணும். அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு பக்கம் திமுக அடிக்குது, ஒரு பக்கம் பிஜேபி அடிச்சதுன்னா அவரால் தாங்க முடியாது. அப்போ ஏதோ ஒரு திசையில் ஒரு அதிகாரத்தின் நிழலில் போய் ஒதுங்கித்தான் ஆகணும். இவர் ஒருவேளை அங்கே ஒதுங்கினாருன்னா அந்த பாவத்தை திமுகவும் ஏற்றுக்கணுங்கிறேன்.
ஓகே.
நீங்கள் அவருக்கு நெருக்கடி கொடுக்கலாம், இவரையும் அங்கே ஓட போகிறாரு.
கண்டிப்பா சார்.
தெரிந்தா தெரியாமலோ நீங்கள் பிஜேபி உள்ளே கொண்டு வருவதற்கு திமுகவும் ஒரு காரணமாக மாறுதோன்னு கூட தான் எனக்கு தோணுது.
கண்டிப்பா சார். ஆனா எல்லாருமே அதான் சொல்றாங்க, திமுக நீங்க அடிக்காததா விஜய் தனியாவது நின்றுப்பாரு, தனியா நின்றுருந்தா கமல் மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பாரு, இப்ப அங்க போயிட்டாரு. சரி, அடுத்து இபிஎஸ் அவர்கள் கூட கூட்டணி, இபிஎஸ் சொல்லியிருப்பாரு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது சொல்லியிருப்பாரு, நாற்பத்தஞ்சு சீட்டு டெபுட்டி சிஎம் போஸ்டெல்லாம் தரேன்னு சொல்றாங்க. இந்த இந்த கருத்து உண்மையானால் அது என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
நாற்பத்தஞ்சு சீட்டுகள்லாம் விஜய் ஒத்துக்கவே மாட்டாருங்க.
ஓகே.
அது எப்படி இவ்வளோ பெரிய கூட்டத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய கட்சியை வச்சுக்கிட்டு நமக்கே தெரியுது அதில் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓட்டாக மாறும்னு.
ம்
அப்போ விஜய்க்கு தெரியாதா என்ன? இந்த கூட்டத்தை கொண்டு போய் அப்படியே இன்னொருத்தருக்காக பயன்படுத்துவாரா என்ன?
ம்
அவர் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்காக தான் அவர் அரசியலுக்கு வந்தார்.
ம்
அவர் எப்படி நாற்பத்தஞ்சு சீட்டுக்காக போய் அங்கே கூட்டணி வைப்பார்?
ம்
கட்டாயமாக அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுக திமுக ஈக்குவல் சீ சீட்டு கூட்டணி கட்சிகளுக்கும் கொஞ்சம் பிரித்து கொடுத்துட்டு அப்படி வேணால் ஏதாவது ஒரு பேரம் நடக்கலாம்.
ம் ம்
ஜெயித்த பிறகு யார் சிஎம்ங்கிறத நம்ம முடிவு பண்ணிப்போம் அப்படின்னு வேணால் பேசலாம்.
ம்
பட் இந்த சீட் ஷேரிங்கில் ஒரு பெரிய பஞ்சாயத்து வரும் வரும்
பஞ்சாயத்து செத்து போனவங்க குடும்பத்தார் துக்கம் அனுசரிச்சா ஒரு நியாயம் இருக்கு. அன்னைக்கு சொல்லியிருந்தா இவ்வளோ அவப்பேர் வந்திருக்காது. ஏன்னா ரெண்டு வருடம் கட்சி ஆரம்பிச்சு உழைச்சிருக்காங்க, ஒரு ஒரு அமௌண்ட் ஆஃப் நல்ல பேரை வாங்கி வச்சிருக்காங்க எலெக்ஷனுக்காக. பட் அது ஒரே நாளில் உடஞ்சதான் பெருசாக பார்க்கணும். அவரு ஒரு சப்போர்ட்டாக தானே விஜய் சார் வச்சிருந்தாரு. AadhavArjuna அப்படி பண்ணியிருக்கலாமா? ஒருவேளை விஜய் சொல்ல வேணான்னு இருப்பாங்க.
இல்லைங்க. இப்போ நீங்கள் அந்த கட்சியில் யாரை பார்த்தாலும் உங்களுக்கு அரசியல் அனுபவம் இல்லை.
இல்லை. ஓகே.
அதுதான் இதன் மூலம் வெளிப்படுது. இதுவே வந்து ஒரு திமுகவோ அதிமுகவோ இத்தனை வருட பாரம்பரியம் அவங்களுக்கு இருக்குது.
ம்
காலில் முள் குத்துச்சுன்னா எங்கே அதுக்கு வைத்தியம் பண்ணணுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்
இவங்க காலில் முள் குத்துனா தலையில் தைலத்தை தடவிட்டு இருக்காங்க. அதுதான் இவங்களுக்கும் அவங்களுக்குமான வேறுபாடு. அப்போ இவங்க இன்னும் கற்றுக்கிறதுக்கு பல படிகள் ஏறி மேலே வரணும். ஆனால் குறைந்தபட்ச அறிவுன்னு ஒன்று இருக்குது. இப்போ சாதாரணமாக ஒரு எட்டாவது பத்தாவது படிக்கிற பையன்கிட்ட போய் கேட்டால் கூட அவன் சொல்லிவிடுவான் இதெல்லாம் சரியா சரியில்லையான்ட்டு.
கண்டிப்பாக. ம்
அப்போ ஏன் இவ்வளோ படிச்சிருக்கிறீங்க, இவ்வளோ விஷயங்களை டீல் பண்ணுறீங்க, இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கீங்க? இப்போ ஆதவ அர்ஜுனெல்லாம் வந்து இன்றைக்கி எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கார். அவர் வந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்னே சொல்லிகிட்டு இருக்கார். இப்போ இந்த அடிப்படையே நீங்கள் தெரியலன்னா இப்போ உங்களை நம்பி ஒரு கட்சி வந்து அது எப்படி நீங்கள் ஜெயிக்க வச்சு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ இந்த கேள்விகள்லாம் வருது இல்லை. அப்போ இதையெல்லாம் இவங்க தவிர்க்கணும். ரொம்ப ஆக்டிவான ஒரு அரசியல்வாதியாக மாறணும் இவங்க.
ஓகே.
மத மதன்னு மந்தமாக இருந்தீங்கன்னா வேலைக்கே ஆகாதீங்க.
ஸோ இன்னொரு முக்கிய முக்கியமான நாள் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பதினஞ்சு நாள் தலைமறைவு. நேற்று நைட்டு போய் விஜய் சாரை பார்த்துருக்கிறதா ஒரு தகவல் பா வெளியாயிட்டு இருக்கு. அவரு கரெக்டாக சிபிஐக்கு கைமாறினதுக்கப்புறம் வெளியே வந்திருக்காரு. அவரோட அவரு அவருமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு ஆள் தான் அவர். அவரு இந்த மாதிரியான அவரோட செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க? வந்து விஜய் பார்த்து
இல்லைங்க, அவர் விஜயினுடைய நிழலாகவே இருக்கார். அவர் வந்து ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருக்கார்.
ம்
இன்னொன்று வந்து அவரை கடலுக்குள்ளே இருக்கார், இலங்கையில் இருக்கார், சுவிட்சர்லாந்தில் இருக்கிறாருன்னு என்னென்னமோ வாய்க்கு வந்ததை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அவர் பார்த்தா அடுத்த தேர்தலில் தான் இருந்திருப்பார் போல இருக்கு. அழகாக விசாரணை போக்கு மாறினோன்னு டக்குன்னு வந்து வெளிப்படையாக வர ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அவர் தலைமையில் தானே ஒரு கமிட்டியை போட்டிருக்காங்க.
ம்
போட்டு கரூரில் வந்து இப்போ விஜய் போய் பார்ப்பதற்கான எல்லா வேலைகளையும் புஸ்ஸி ஆனந்த் தலைமையிலான கமிட்டி தான் செய்ய போகுது.
ம்
ஸோ அப்படி ஃப்ரீக்வெண்ட்டாக வெளியில் வந்துட்டார்ல. ஸோ அதனால் புஸ்ஸி ஆனந்த் எப்பவும் விஜயனுடைய நம்பிக்கைக்குரிய இடத்துல தான் இருக்கார்.
ஸோ இன்னைக்கு காலையில் வந்த தகவல் படி விஜய் அவர்கள் வந்து அவர் அவரை விஜய் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் பத்து பேர் கொண்ட குழு அமைச்சதாகவும் நான் கரூருக்கு போய் பாருங்க ஏற்பாடுன்னு சொன்னதாகவும் தகவல் இருக்குது. ஸோ ஆல்ரெடி போலீஸ் தேடிட்டு இருக்காங்கல்ல, இதுக்கப்புறம் அவர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, எப்போ வழக்கு சிபிஐக்கு போச்சோ அப்போவே இங்கே அவர் மீது இருந்த வழக்குகள்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே ரத்தாயிரும்.
ஆ
அவங்க தான் அதை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஏ ஹேண்டில்.
அப்போ இவர் வந்து ஏபி வாங்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ம்
ஓகே சார். இப்போ விஜய் சார் பார்த்தோம்னா இப்போ கரூர் போகிறதா ஒரு தகவல் இருக்குது, கல்யாண மண்டபத்தில் பார்க்க போகிறதாவும் அந்த மாதிரி தகவல்லாம் போயிட்டுருக்கு. ஒரு சாப்பர் கேட்டிருக்காரு, ஹெலி ஹெலிகாப்டர், இந்த மாதிரி தகவல்கள்லாம் போகுது. நீங்கள் கேட்டிங்களா அது எல்லாத்தையும்?
ஏங்க, நேற்று நிதின் கட்காரி வந்திருக்கிறாரு.
ம்.
அவருக்கே ஹெலிகாப்டரில் வந்து இறங்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல சென்னை விமான நிலையம். ஏன்னா இரவு ஆறரை மணிக்கு பிறகு ஹெலிகாப்டர் பயன்படுத்துவதுங்கிறது நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விஜய் வந்து வெளியூர் போகிறாரு, அங்கே பிரச்சாரத்தை முடித்துட்டு ராத்திரி கிளம்பி எப்படி வர முடியும்? அப்போ தனி விமானத்தை விட ஹெலிகாப்டர் பெட்டரான்னா கிடையாது. ஆனால் ஜெயலலிதாமா போயிருக்காங்க, ஹெலிகாப்டரில் பிரச்சாரத்துக்கெல்லாம் போயிருக்காங்க. ஒருவேளை அந்த பகல் நேர பயன்பாட்டுக்கு வேணால் ஒரு பர்மிஷன் கேட்டிருக்கலாம். பட் எப்படி இருந்தாலும் அவர் அந்த அதெல்லாம் தவிர்க்கணுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்.
ஓகே.
ஏன்னா எப்போவுமே உயரத்தில் பறந்துக்கிட்டு உயரத்திலே வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா எப்போ தரைக்கு வருவீங்க? மக்களோடு மக்களாக இருப்பது தானே ஒரு அரசியல் தலைவருக்கு அழகு. நீங்கள் அதை விட்டுட்டு எப்போவுமே நான் தனி விமானத்தில் பறப்பேன், தனி ஹெலிகாப்டரில் பறப்பேன்னா அது வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அவருடைய ரசிகர்கள் அதை நீங்கள் என்ன பண்ணாலும் ஒத்துப்பாங்க, அது வேற. ஆனால் ஒரு சராசரி ஒரு பொதுமக்கள் பார்வையிலேருந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் அது ஓவராக இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு படுது.
உங்களுக்கு ஸோ அதே மாதிரி விஜய் மேலே ஒரு அனுதாபம் இருந்தாலுமே அவரோட அவருக்கு தெரியாமல் நடந்துடுச்சு அப்படின்னு ஒரு அனுதாப அலை இருந்தால் கூட அவர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள்லாம் இன்னும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவர் கேட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு முறைகள்லாம் சிலதை ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒரு பிஎம்க்கு என்ன கொடுப்பாங்களோ அதை தான் அவர் கேட்டிருக்காரு. ஏர்போர்ட்ல இருந்து ஊர் வரைக்கும் யாரும் இருக்கக்கூடாது, மீடியா ஃபாலோ பண்ணக்கூடாது, ஃபேன்ஸ் யாரும் வரக்கூடாது, இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காரு. இது இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமே இந்த மாதிரி டிமாண்ட் வைக்கிறாருன்னா அவரோட அவர் எப்படி அந்த டிமாண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதெல்லாம் ரொம்ப தவறானதுங்க.
ஓகே.
நீங்கள் காவல்துறையிட்ட பாதுகாப்பு கேட்கலாம். சார், இந்த மாதிரி நான் இப்படி ஒரு பெரிய துயர சம்பவம் நடந்துருச்சு, நான் அவங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு விரும்புகிறேன், என்னை பாதுகாப்பாக கூட்டு போயிட்டு திரும்பி கொண்டு வந்து விட்ருங்க, அவ்வளோதான் நம்ம வேலை.
ம். ம்.
அதற்கப்புறம் வந்து ஒருவேளை காவல்துறை மீது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நீதிமன்றத்தின் மூலமாக மூவ் பண்ணலாம். எனக்கு வந்து உரிய பாதுகாப்பு வழங்க சொல்லி காவல்துறைக்கு நீங்கள் உத்தரவிடுங்கன்னு சொல்லி வேணா நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாமே தவிர எனக்கு இப்படியெல்லாம் செக்யூரிட்டி வேணும்னு நீங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியாது.
ஓகே.
நீங்கள் இதுதான் எனக்கு வேணும்லாம் கேட்கவே முடியாது. எப்படி இவர் கேட்குறாரு, யார் வந்து யாருடைய ஐடியாவில் கேட்குறாரு, அல்லது அவரே வந்து இதெல்லாம் சினிமா ஸ்க்ரீன் பிளே மாதிரி நினச்சிட்டு கேட்குறாருன்னு எனக்கு தெரியல. என்னென்னா இப்போ விஜய் மீது ஒரு பெரும் அன்பு கொண்ட கூட்டம் இங்கே இருக்குது.
இருக்கு இருக்கு.
அவங்க அதை ரசிப்பான். என்னென்னா பாடுறா நம்ம தலைவருக்கு எப்படி எப்படி கேட்குறாரு பாரு அப்படின்லாம் அவங்களுக்கு அது சினிமா மாதிரியே பார்ப்பான். ஆனால் அது யதார்த்தம்ங்கிறது அது கிடையாது.
ம்.
இல்லை, இப்போ ஏற்கனவே இங்கே பல தலைவர்களுக்கு என்ன வழங்கப்பட்டதோ அதுதான் உங்களுக்கும் வழங்கப்படும்.
ம்.
உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒன்றும் வழங்க முடியாது. ஒருவேளை அப்படி வழங்கணும்னா நீங்கள் ஒன்று முதலமைச்சராக இருக்கணும், இல்லைன்னா பிரதமராக இருக்கணும். இது ரெண்டும் இல்லாத ஒருவருக்கு எப்படி இந்த செக்யூரிட்டியை கொடுக்க முடியும்? ஸோ இதெல்லாம் இருக்குது. அவருக்கு எப்படி அது தெரியாமல் போச்சுங்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. பட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இதெல்லாம்.